மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் முந்தானை முடிச்சு சமையல் Garden to table சுட சுட இலையில பரிமாறி வச்சுருக்கிறேன். வாங்க என்னென்னு பார்த்துடலாமா? என்னத்தை பெருசாக இருக்க போகுதுன்னு தான் நினைக்கிறீங்க. அது என்னமோ உண்மைதான். நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து எடுக்கிறோம். அங்கே என்ன கிடைக்குதோ அதுதான் டேபிளுக்கு மாறி வருது. வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கிறேன். நல்ல வாட்டர் கண்டென்ட் இருக்கும். சரி, தண்ணிக்கு பதிலாக அதை சாப்பிட்டுன்னு சூடான சாதம், மண் சட்டியில் வந்து முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், நாட்டு பருப்பு மண் கட்டின பருப்பு சாம்பார் அசத்தலாக இருக்கும். முருங்கைப்பூ பாசிப்பருப்பு போட்டு உசிலி செம்மையாக இருக்குங்க. முட்டை வறுவல் மாதிரி இருக்குது. கொதிக்க கொதிக்க தூய மல்லி அரிசி சாதம் ஆவி பறக்க லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணும். பிளட் சுகர் லெவல் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகாது. அதுக்கு வந்து தூய மல்லி அரிசி சாதம் பெஸ்ட்டுங்க. முருங்கைப்பூ கடையில் வாங்கினாவே பாக்கெட் பாக்கெட்டாக வாங்குவேன். வீட்டு தோட்டத்தில் எடுத்தது சும்மாவா? அத்தனையும் செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாத்துக்குமே கொடுத்தேன். டேஸ்ட் பண்ணாங்க, சூப்பராக இருக்குதுனாங்க. அங்கேயும் இங்கேயும் நடந்து நானே முக்கால் வாசியாக காலி பண்ணிட்டேங்க. வாங்க சாப்பிட்லாம். Stay healthy.